வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிறது முல்லை ஓய்வு நகர்ன்றது எங்களுடைய கற்பகவனம் செயற்திட்டத்தின் இன்னும் ஒரு ப்ரொஜெக்ட். அந்த ப்ரொஜெக்டின் பிரதான நுழைவாயில நிற்கிறோம். இது வந்து ஏ நைன்ல இருந்து அண்ணளவாக ஒரு கிலோமீட்டருக்கும் சற்று அதிகமான தூரத்துல இந்த நிலையம் அமைஞ்சிருக்குது. நாகர்கோயிலுக்கு போற பிரதான வீதி இது ஒரு கார்பெட் ரோட். ஏ நைன்ல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாகர்கோயிலுக்கு இந்த பக்கம் நாகர்கோயில் இருக்குது ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தூரத்துல. அந்த பிரதான வீதியிலேயே அமைஞ்சிருக்கிறது தான் எங்களுடைய MullaiOyvuNagar. MullaiOyvuNagar என்ற செயற்திட்டம் எப்படிப்பட்டது என்று பாத்தீங்கன்னு சொன்னா, எங்களுடைய ஓய்வு காலத்தை வந்து இயற்கையான சூழ்நிலையில மிகவும் அமைதியாக இந்த பொழுதை கழிக்கிறதுக்காக ஒரு செயற்திட்டம் தான். இதுல ஒரு நூற்றி முப்பத்தி அஞ்சு குடியிருப்புக்கான காணி துண்டுகள் இதுல பிரிச்சிருக்கிறோம். ரெண்டு பரப்பு நாலு பரப்பு காணிகள் மொத்தமாக இங்க நூற்றி முப்பத்தைந்து காணிகள் இருக்குது. ஏ நைன் எழுதுமட்டுவாழ் சந்தியில இருந்து ஒரு நாகர்கோயிலுக்கு போற பிரதான வீதியில இந்த காணி அமைஞ்சிருக்குது. முல்லை ஓய்வு நகர்ல வந்து நாங்கள் இருபதுக்கும் அதிகமான பொதுவான வசதிகள் இல்லாட்டி அத்தியாவசிய தேவைக்கான வசதிகள் எல்லாம் உள்ளுக்குள்ளேயே அமையணும் என்பது எங்களோட விருப்பம். மிக முக்கியமா நாங்கள் இங்க ஒரு வாசியசாலை, லைப்ரரி என்றதை தாண்டி வாசியசாலை என்ற ஒரு கன்செப்டை இங்க கிரியேட் பண்றோம். அப்ப திரும்ப ஊருக்குள்ள இருக்கிற மாதிரி இந்த நூற்றி முப்பத்தைந்து குடியிருப்பாளர்களுக்கு பொதுவான ஒரு வாசியசாலை ஒன்று கண்டிப்பா வரப்போகுது. அதை விட உணவகம் ஒன்று செட் பண்றோம். எங்களுடைய பாரம்பரிய உணவுகள் இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி மிக முக்கியமாக இங்கே இருக்கிறாக்களுக்கானது. அதே நேரம் வெளியில இருந்து வர்றாக்கள் கூட தேவைப்பட்ட அந்த உணவகத்தை பாவிச்சு கொள்ளலாம். ஆஹ் அடுத்ததா பார்த்தீங்கன்னு சொன்னா சின்னதாக ஒரு சூப்பர் மார்க்கெட். என்ன சொன்னா எங்களுக்கு ஷாப்பிங்ன்றது பழகி போச்சு, சூப்பர் மார்க்கெட் ஷாப்பிங் சைட் பழகிட்டுது. ஃப்ரெஷ் வெஜிடபிள்ல இருந்து அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் அங்கே எடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்க போது. அதை தாண்டி ஒரு பூங்கா, சின்னதாக காலார நடக்கக்கூடியதுக்கு நடைபாதையுடன் கூடிய பூங்கா, குளம் ஒன்று செட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அது தாரா மீன் அந்த மாதிரியான ஒரு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கூடின மீன் பிடிக்கக்கூடிய, நீங்களே மீன் பிடிக்க பொழுதுபோக்கான மீன் பிடிக்கான ஒரு குளம் ஒன்று செட் பண்ணுறோம். அதை தாண்டி சின்னதாக ஒரு ஆயுர்வேத சிகிச்சை நிலையம், அதே மாதிரி ஹேர்பல் கார்டன், மூலிகைகள் அடங்கிய ஒரு தோட்டம் ஒன்றை செட் பண்ண போகிறோம். ஹேர்பல் கார்டன், ஹேர்பல் பாத், சிகிச்சை, ஆயுர்வேத சிகிச்சை நிலையம், அதே மாதிரி இப்போ ஆங்கில மருத்துவத்துக்கான ஒரு ஹெல்த் கேர் யூனிட் ஒன்று வரப்போகுது, உள்ளுக்குள்ளேயே வரப்போகுது. உடனடியாக இல்லாட்டிலும் கொஞ்சம் காலத்துக்கு பின்னர் அந்த தேவைக்காக நாங்கள் ஒரு முதியோர் இல்லத்துக்கான ஒரு ஸ்பேஸ் அலோகேட் பண்ணியிருக்கோம் பொதுவான வசதிகளில். அது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே தியான மண்டபம், யோகா சென்டர், ஒரு மீட்டிங் ஹால் எல்லாம் உங்களுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் விரும்புகிறார்கள் உண்மையில் நேரில் வந்து பார்க்கலாம். எங்களுடைய ஆரம்ப கட்ட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சுற்றி வேலி அடைக்கப்பட்டிருக்கும். உள்ளுக்கு பாதுகாப்புக்கு நாங்கள் உத்தரவாதம் தரோம். உங்களை எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். நிறைய பேர் என்னட்டையே கேட்கிற கேள்வி, முல்லை ஓய்வு நகரம்னா முல்லைத்தீவில் இருக்கா என்று சொல்லி ஒரு கேள்வி, இல்லாட்டி ஒரு சந்தேகம் இருக்கு. முல்லைத்தீவுன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் தூரமே யாழ்ப்பாணம் தான் எல்லா வசதியாலும் கொண்ட ஒரு நகரம், அப்போ அதுக்கு கிட்டே இருந்தால் நல்லா இருக்கும்ன்றது இல்லை. இது இருக்கிறது வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வரும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், யாழ்ப்பாணம் டவுன்லேருந்து வரும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் யாழ் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்குது. பிரதானமாக எல்லாருக்கும் வரக்கூடிய கேள்வி, ஓகே காணி விற்கிறீங்கள், ஓய்வு நகரொண்டை நாங்கள் செட் பண்ணி செட் பண்ணி கொண்டிருக்கிறீங்களேன்னு சொன்னால் அந்த விலை என்றது எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்கும். இப்போ ஆரம்ப கட்ட விலையாக இந்த டைமில் நீங்கள் கொள்வன செய்தீங்கள் என்று சொன்னால் ஒரு பரப்பு வந்து ஏழரை லட்சம் ரூபா ப்ரைஸ் பண்ணியிருக்கிறோம்னு சொன்னால் அதுவும் ஒரு சில காணி துண்டுகள் தான் அப்படி கொடுக்க இருக்கிறோம். இவ்வளவு வசதிகளோடும் என்னென்று ஏழரை லட்சம் ரூபாய்க்கு காணி கொடுக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஆரம்பத்தில் எங்களோட ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண போகிற ஆட்களுக்கும் எங்களுடைய எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸுக்குமான இந்த ஆஃபர் இருக்க போது ஏழரை லட்சம் ரூபா. அப்போ நீங்கள் மினிமம் ரெண்டு பரப்பு காணி வேண்டணும். பதினஞ்சு லட்சம் ரூபா முதலீட்டோட இந்த ஓய்வு நகரில் நீங்கள் உங்களுக்கான காணியை பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் வங்கி கடன் வசதிகள் மாதாந்த கொடுப்பனவு நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு உங்களுடைய முதலீடை கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்தி கொள்கிற ஏற்பாடுகள் எல்லாம் இதில் செய்திருக்கலாம். சின்ன முதலீட்டோட நீண்ட காலத்துக்கு தேவையான அமைதியான இயற்கையோடு வாழ்வதற்கான ஒரு சின்ன முதலீடு உண்டு. தொடர்ச்சியாக நீங்கள் உங்களுக்கு வசதி வரைக்குள்ள உங்களுக்கு தேவையான ஒரு வீட்டை கட்டி தோட்டத்தை அமைச்சு தொடர்ச்சியாக நீங்கள் உங்களோட வாழ்க்கையை, அதாவது ஓய்வு காலத்தை அனுபவிக்கிறதுக்கான வகையில் உங்களுக்கான இந்த ஓய்வு நகரில் உங்களுக்கான இடத்தை நீங்கள் பதிவு செய்யலாம்.